இது ஆலயம் 90 கோவையின் அடையாளம்.
ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
ஆலயம் FM நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம்ல இருக்க சேரன் நகர் பாயப்பனூர் பக்கத்துல இருக்க வேட்டை குருமகன் சுவாமியோட பௌர்ணமி பூஜைக்காக நம்ம இங்க வந்திருக்கோம். இன்னைக்கு இங்க பக்த கோடிகள் எல்லாம் வந்து பௌர்ணமி பூஜைக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய வந்து பூஜையை பத்தின சிறப்புகள், அவங்க இந்த பூஜையில கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் என்னென்ன அவங்களுக்கு நல்லது நடந்தது, எந்த விஷயங்களெல்லாம் அவங்க வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் நடந்தது அப்படிங்கிறத பத்தி நம்ம சொல்ல போறாங்க. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இங்க நம்ம இருக்கோம். இனியும் சில சிறப்பு பூஜைகள் இருக்கு, பரிகாரங்கள் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம்.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் உங்கள் ஆலயம் FM 90-ல் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். 9944229090.
ஆலயம் FM நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கம். வேட்டை குருமகன் சுவாமியோட பௌர்ணமி பூஜையில கலந்துக்கிறதுக்காக தேவேந்திரன் சார் வந்து வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம பேசலாம். சார் வணக்கம் சார், நீங்க எங்க இருந்து வரீங்க?
சார் வணக்கம்ங்க. நான் இங்கே மேட்டுப்பாளையம் லோக்கல் தாங்க. கேகே நகர்லேருந்து வரேங்க.
ஓகே சார், இங்க மேட்டுப்பாளையம்ல இருந்தா வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
இங்க வேட்டை குருமகன் சுவாமியோட பௌர்ணமி பூஜைக்கு வந்து நீங்க யார் சொல்லி இந்த பூஜைக்கு வந்தீங்க சார்?
அச்சனக்குட்டி சாமி தான் சொன்னாப்பிள்ளைங்க.
Okay okay. இந்த பௌர்ணமி பூஜைக்கு வந்து நீங்க எத்தனை நாளா வந்துட்டு இருக்கீங்க? எத்தனை பௌர்ணமியில வந்து இந்த பூஜையில வந்து நீங்க கலந்துக்கிறீங்க?
3 பௌர்ணமிக்கு வந்துட்டு இருக்கிறேங்க. 3 மாசமா 3 பௌர்ணமி வந்துட்டு இருக்கிறேங்க.
இந்த பூஜைக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நடந்த சில முக்கிய நிகழ்வுகள் இருக்கும் இல்லையா? நீங்க ஒரு வேண்டுதலை வச்சு வந்திருப்பீங்க. அந்த வேண்டுதல் வந்து இந்த பூஜைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சில வேண்டுதல்கள் நடந்திருக்கும், ஒரு சில மாற்றங்கள் வந்து கிடைச்சிருக்கும். இந்த பூஜைக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, உங்க வாழ்க்கையில நீங்க அதை எப்படி வந்து உணர்றீங்க?
அதாவதுங்க இப்போ இந்த பூஜை கலந்துட்டு இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன நிம்மதி, மன ஒரு திருப்தியாக இருக்குதுங்க. பூஜை கலந்துட்டு இருந்தது மன திருப்தியாக இருக்குது.
மன திருப்தியா இருக்கு.
மன திருப்தியாக இருக்குது. அதாவது என்னென்னா கண்டிப்பாக அந்த பௌர்ணமி பூஜைக்கு தவறாமல் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வந்து வருதுங்க.
அப்படி ஒரு பாசிட்டிவான எண்ணம் இருக்கு, வந்திருக்கு.
இந்த அப்படி ஒரு ஆமாம் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து வந்துட்டு இருக்குது. அதனால் இந்த 3 மாசமாக வந்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த பூஜையில் கலந்துக்கணுங்கிற எண்ணம் இருக்குது. அதாவது வந்து இன்னும் வந்து நம்ம வேண்டுதல் வந்து இன்னும் நிறைவேறல. பட் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு போனதுலேருந்து ஒரு அதாவது என்னென்னா ஒரு மன நிறைவு.
மனநிறைவு, மாற்றங்கள் இருக்கு.
ஆமாம், மரண மாற்றங்கள் ஒரு மன நிறைவு இருக்குது. அதனால் வந்து தொடர்ந்து வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த பூஜைக்கு கலந்துட்டு இருக்கிறேன்.
வந்துட்டு இருக்கீங்க, பூஜைக்கு வந்து கலந்துகிட்டு இருக்கீங்க.
பூஜை கலந்துட்டு இருக்கிறோங்க.
கண்டிப்பா சார், நீங்க வேண்டது எல்லாமே நடக்கும். வேட்டை குருமகன் சுவாமியோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க தவறாம இந்த பூஜையில கலந்துக்குங்க, நிறைய நல்லது உங்களுக்கு நடக்கும்.
நேர்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா மேட்டுப்பாளையம் பக்கத்துல இருக்க சேரநகர் பாயப்பனூர்ல Vettakkorumakan சுவாமியோட பௌர்ணமி பூஜையில வந்து நம்ம கலந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நிறைய பக்தர்கள் வந்து இந்த பௌர்ணமி பூஜையில கலந்துக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு மேடம் வந்திருக்காங்க. மேடம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் திலகா.
நீங்க எங்கிருந்து வரீங்க மேடம்?
கேகே நகர்லேருந்து வரேங்க.
மேட்டுப்பாளையம் KK நகர்ல இருந்து வரீங்களா?
ஆமாம்.
ஓகே மேடம், நீங்க யார் சொல்லி இந்த பௌர்ணமி பூஜைக்கு வந்து கலந்துக்கிட்டீங்க? முதன் முதலா இந்த பௌர்ணமி பூஜைக்கு வந்து நீங்க எப்படி வந்தீங்க?
அதான் நான் வந்து இப்போ அச்சுசாமிகிட்ட அவர் மூலியமாக தான் பழக்கங்க எனக்கு. ஒரு 7-8 வருஷமாக நான் வரேன்.
ஓகே, 8 வருஷமா வந்து நீங்க இந்த பௌர்ணமி பூஜைக்கு வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
முதன் முதல்ல நீங்க இந்த பௌர்ணமி பூஜைக்கு வரும்பொழுது உங்க வாழ்க்கையில வந்து நீங்க ஒரு வேண்டுதல் வச்சிருப்பீங்க, இதெல்லாம் எனக்கு நடக்கணும், இந்த விஷயங்கள்லாம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் இந்த 8 வருஷமா வந்து உங்க வாழ்க்கையில நடந்த மாற்றங்கள் என்ன? இங்க வந்து என்னென்ன நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடந்தது?
இந்த கொரோனா பீரியடில் வந்து பையனுக்கு வேலை இல்லாமல் ஆயிடுச்சுங்க.
உங்க பையனுக்கு வந்து கொரோனா பீரியட்ல வேலை இல்லாம ஆயிடுச்சு.
ஆமாம், ஐடி கம்பெனியில் இருந்தான். அப்புறம் நான் வந்து இவர்கிட்ட இந்த செப்டம்பர் அந்த மாதிரி 19 அப்போ வந்து இவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி இவர் ஐயப்பன் கோயில்கிட்ட வீட்டிலே வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க.
சரிங்க. ஓகே, சரிங்க. ஓகே ஓகே,
அப்போ நான் அங்கே போய் இந்த மாதிரி பையனுக்கு வேலை இல்லைன்னு சொன்னதும் அவர் வந்து நீங்கள் தேங்காய் உடைச்சிட்டு போங்கம்மா, உங்களுக்கு சரியாயிரும்னு சொல்லி அந்த ஒரு நாள் உடைக்க சொன்னார் வேண்டிட்டு.
சரிங்க. வேண்டுதல் தேங்காய் வந்து உடைக்க சொன்னாரு. ஓகே ஓகே, சரிங்க.
அப்புறம் எனக்கு சரியாக உடையலைங்க, ஆனால் எங்கள் பையனுக்கு கரெக்டாக உடஞ்சுது. உடனே வேலைக்கு கூப்பிட்டாங்க.
ஓகேங்க. நீங்க வச்ச வேண்டுதலுக்கு வந்து சரியா உடையல, ஆனா உங்க பையன் வச்ச வேண்டுதலுக்கு கரெக்டா உடைஞ்சிருச்சு.
ஆனால் ஆமாம், நான் வந்து தொழிலுக்காக நான் ரியல் எஸ்டேட்டில் இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க,
அது எனக்கு கரெக்டாக இப்போ வரைக்குமே உடையல. ஆனால் என் பையனுக்கு அன்னைக்கு வேலைக்கு கேட்கவும் உடனே கரெக்டாக உடனே வேலையும் கிடச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு. உங்க மகனுக்கு வேலையும் கிடைச்சிருச்சு.
ஆமாம், ஒரு அமெரிக்கன் கம்பெனியில்.
ஓகே, நீங்க வச்ச வேண்டுதலுக்கு வந்து அந்த வழிபாட்டுல வந்து தேங்காயும் வந்து நல்லா உடைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம், நல்லா உடஞ்சிருச்சு.
அந்த வழிபாடும் வந்து இன்னைக்கு நிறைவேறிடுச்சு.
ஆமாம் ஆமாம்,
அவரும் இன்னைக்கு நல்ல ஒரு வேலையில ஒரு பொசிஷன்ல இருக்காரு.
இருக்காரு. ஆமாம் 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 ஆமாம்
கரெக்டுங்களா? ஓகே ஓகே. இனியும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள நிறைய பேர் வந்து இந்த பூஜையில கலந்துக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்களா?
ஆமாம் ஆமாம். நான் நிறைய பேர்கிட்ட கூப்பிட்டு வந்திருக்கேங்க.
சரிங்க.
வரேன்ட்டு இருக்காங்க.
ஓகே,
ரொம்ப நம்பிக்கையாக நாங்கள் வரோம்.
வரீங்க. சுவாமியோட அருள் வந்து என்னைக்குமே இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், நாங்கள் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay, thank you thank you.
ah.
Shankara Rudra Mahadeva Parvathi Vallabha Gangadhara Hara Kirata Rudra Mahadeva Shiva Shiva Rudra Mahadeva Shankara Rudra Mahadeva.
വല്ലഭം ഗംഗാധരഹരം കിരാതരുദ്രമഹാദേവാം ഹര ഹര രുദ്രമഹാദേവാം ശിവ ശിവ രുദ്രമഹാദേവാം ശിവ ശിവ രുദ്രമഹാദേവാം ശിവമാർഗപ്രണേതാരം പ്രണതോസ്മി സദാശിവം. ധാരാധരശ്യാമളാംഗ കൃഷ്ണായ വാസുദേവായ ഹരേ പരമാത്മനേ പ്രണതക്ലേശനാശായ ഗോവിന്ദായ നമോ നമഃ. സർവഭൂതദയാപരാം രക്ഷ രക്ഷ മഹാബാഹോ ലോകവീരം മഹാപൂജ്യം സർവരക്ഷാദം ശാസ്താരം പ്രണാമം. ശിവായ നമഃ ശിവായ നമഃ ശിവായ നമഃ ശിവായ.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் உங்கள் ஆலயம் FM 90-ல் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள் 9944229090.
തൊഴുന്നേ. മണ്ണിൽ പൂക്കൾ ചേരും ബാലുശ്ശേരി കോട്ടയിൽ വേട്ടയ്ക്കു തിരുമകനേ. വാഴ്ചേടം ബാലുശ്ശേരിയും ജീടായോരും വാഴ്ചജടാമുടി വെവീടും തമ്പുരാ ജടമോത്തോരോളി മുന്നേറി വാഴും ചേരിമേലുള്ളോരേടമം വീരുത്തിയും മേൽമൂടിക്കാരനാം മേലൂരും കல்லൂരും മേന്മേലോറഞ്ഞോരോ നക്കണം നായക ഉൾവാളോ കോമരം കാതോരോറയലും കൊണ്ടാടും വേട്ടയ്ക്കു മകനേ. കുറ്റമെന്നിയേ പട്ടോ പുടവ കൊണ്ടുടുത്ത് കൂടെ കൊഞ്ചകലാസോ നിറങ്കൈ പോൽ മുറുക്കി മേച്ചമേ കടുവാളോരിടങ്കൈയിൽ വരിക മേടിച്ചിട്ടിറക്കി ചേകവർ മുമ്പിൽ കളിപ്പവൻ. ഇന്ദിരൻ നടുങ്ങുമാവില കൊട്ടോ വെടിയോ ബിംബങ്ങൾ കലർന്നുള്ള കുടയോ കൊന്തഴയോ പന്തങ്ങൾ കൊളുത്തും വാൾവിളക്കോ കൈവിളക്കോ ഭംഗിയിൽ കളിക്കും ചേകവരുമായങ്ങിനെ ഇന്തിങ്ങാർ തുടർന്നിടുമണി മാടമതിൻ കീഴിൽ ചെല്ലിയാർ കുളങ്ങരെ വിളങ്ങുന്ന വിജയ. അന്തണർ തൊഴും വേട്ടയ്ക്കൊരു മകൻ വിരവിൽ കറ കണ്ടോർ മകൻ പിള്ള തുണയ്ക്കേണം നമുക്ക്. അല്ലർ വണങ്ങും വരനു തിരുമകനാർക്കും പെരും പട തന്നിൽ കളിപ്പവൻ വില്ലൊടു ശൂലവും വില്ലും കൈകൊണ്ടവൻ വേട്ടയ്ക്കു വേഗത്തിലാടി നടപ്പവൻ തേറി വളർന്ന കൂലി പന്നി കൊല്ലുവാൻ ചാടി വരുമ്പോൾ ചവിട്ടി തകർപ്പവൻ ആരിൽ മികച്ച കാൽ തന്നോട്ടൂരാണ്ടിലും നായകൻ വേട്ടയ്ക്കൊരു മകൻ. നമ്പു വിളങ്ങും തൃക്കലങ്ങോട്ടോ നമ്പുമലക്കലോരങ്ങളെല്ലാം മുമ്പർ വണങ്ങുമരപുരത്തോ ചെന്നേറൈത്തളവൂരിലെല്ലാം അഞ്ചുള്ള കിടായൂരോ മുള്ളൂരും ബാലുശ്ശേരി വളർകോട്ട തന്നിലോ സമ്പന്നമായിരം നല്ലും മലദൈവം മുരാൻ വേട്ടേ തിരുമകനേ.
Hara Hara Rudra Mahadeva, Shiva Shiva Rudra Mahadeva, Mahadeva, Shankara Rudra Mahadeva, Hara Hara Rudra Mahadeva, Shiva Shiva Rudra Mahadeva, Shambho Rudra Mahadeva, Shankara Rudra Mahadeva, Parvati Vallabha Gangadhara Kirata Rudra Mahadeva, Hara Hara Rudra Mahadeva, Shiva Shiva Rudra Mahadeva, Parvati Vallabha Gangadhara Hara Kirata Rudra Mahadeva, Hara Hara Rudra Mahadeva, Shiva Shiva Rudra Mahadeva, Shambho Rudra Mahadeva, Shankara Rudra Mahadeva, Parvati Vallabha Gangadhara Hara Rudra Mahadeva, Hara Hara Rudra Mahadeva, Shiva Shiva Rudra Mahadeva, Shambho Rudra Mahadeva, Shankara Rudra Mahadeva, Parvati Vallabha Gangadhara Hara Rudra Mahadeva, Hara Hara Rudra Mahadeva, Shiva Shiva Rudra Mahadeva, Shambho Rudra Mahadeva, Shankara Rudra Mahadeva, Parvati Vallabha Gangadhara Hara Kirata Rudra Mahadeva, Dharadhara Shyamalangam Shurikachapadharinam Sripadavapusam Vande Paramatmanamishwaram Shivam Shivakaram Shantam Shivatmanam Shivottamam Shivamargapranetaram Pranatosmi Sadashivam.
நேர்களே, இன்னைக்கு நம்ம வேட்டை குருமகன் சுவாமியோட பௌர்ணமி பூஜையில கலந்துகிட்ட பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்கள், மாற்றங்கள், இதை பத்தி நிறைய விஷயங்களை வந்து நம்ம கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இனியும் பக்தர்கள் நிறைய பேர் இங்க வந்துகிட்டு இருக்காங்க. உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடக்கணும், நீங்க வேண்டுனதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நம்ம வேட்டை குருமகன் சுவாமியோட பௌர்ணமி பூஜையில வந்து நீங்களும் கலந்துக்கலாம். ஒவ்வொரு மாதமும் இந்த பௌர்ணமி பூஜை வந்து பௌர்ணமி என்னைக்கு நடக்குது. மாலை 5 மணி முதல் 9 மணி வரை வந்து மேட்டுப்பாளையம் வாயப்பனூர் சேரன் நகர்ல வந்து இந்த பூஜை வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தின முழு விவரங்களும் நாங்க வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அடுத்தபடியாக வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயில் கட்டுவதற்கான திருப்பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு வந்து நீங்க நன்கொடை வழங்கலாம், அன்னதான கொடைக்கு நீங்க நன்கொடை கொடுக்கலாம். இப்படியும் சில வேலைகள் வந்து நம்ம வேட்டை குருமகன் சுவாமி கோயிலில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கும் நீங்க உதவணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து டீட்டெயில்ஸ் இருக்கு, நீங்க நன்கொடை கொடுத்து உதவலாம். இன்னைக்கு அவ்வளோ அழகான இந்த பூஜையில வந்து இந்த டைம்ல வந்து கலந்துகிட்டதுல எனக்கு ரொம்பவுமே மனசு திருப்தியா இருக்கு. வந்த பக்தர்களுக்கும் இனியும் மனநிறைவோட சந்தோஷமா இருக்காங்க. நீங்களும் வாங்க, சுவாமியோட அருள் பெறுங்க, பௌர்ணமி பூஜையில வந்து கலந்துக்குங்க. வேட்டை குருமகன் சுவாமியோட அருள் என்னைக்குமே உங்க கூட இருக்கும். மறுபடியும் நான் அடுத்த வீடியோல உங்களை எல்லாம் சந்திக்கிறேன்.
இது ஆலயம் 90 கோவையின் அடையாளம்.
ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் உங்கள் ஆலயம் FM 90ல் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள் 9944229090.